செய்து கொண்டு நடத்தி கொண்டிருக்கும் ஐயா ஓரிரு வார்த்தை பேசி இந்த விழாவினை துவக்கி வைக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆஞ்சநேயர்
பெருமக்கள் எல்லா அனைவருக்கும் ஆஞ்சநேய வள்ளிக்கும்மி எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு நம்ம தலைவருக்கு வந்து நம்ம எல்லாரும் ஒரு கையெழுத்துங்க.
நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு
ஆரம்பிக்கலாம். பக்த பெருமக்களே, இன்றைய தினம் சீரோடும் சிறப்போடும் இந்த விழாவினை நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் உள்ளிட்ட உறுப்பினர் அவர்களுக்கும் இந்த கோவில் நிர்வாக கமிட்டியார் அவர்களுக்கும் எங்களது ஆஞ்சநேயர் கலைக்குழுவின் சார்பாகவும் சுற்று வட்டார வள்ளிக்கும்மி கலைக்குழுவின் சார்பாகவும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம். நாங்கள் ஆடுகின்ற ஆட்டங்களிலும் பாட்டுகளிலும் ஏதாவது குற்றம் குறைகள் இருந்தால் உங்கள் குழந்தைகள் தவறு செய்தால் எப்படி மன்னித்துக் கொள்கிறீர்களோ அப்படி மன்னித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு பேராதரவு தருமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. எல்லாரும் கையெடுத்து இந்த சுயம்புலிங்கேஸ்வரரையும் நம்ம பால தண்டாயுதபாணி சாமியை மனசார வேண்டிங்க. எங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த பகவான மனசார வேண்டிட்டு அப்படியே வலதுபுறமா திரும்புங்க. உங்க குருவுக்கு நமஸ்காரம் பண்ணிக்க. குருவுடைய அருள் இருந்தா தான் எப்பவுமே நாம இந்த நிகழ்ச்சியை சிறப்பா தொய்வில்லாம நடத்தி கொண்டிருக்க முடியும்.
Thiruvizha Neram YouTube சேனலில் ஈரோடு மாவட்டம் அத்தானி அருகே உள்ள கருங்கரடு அருள்மிகு சுயம்புலிங்கேஸ்வரர் பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலிருந்து
அப்படியே வலதுபுறமா திரும்புங்க. உங்க பெற்றோரை நமஸ்காரம் பண்ணிக்கங்க. நம்ம தாய் தந்தையாருடைய அனுக்கிரகம் எப்பவுமே நம்மளுக்கு வேணும். தாய் தந்தையை நமஸ்காரம் பண்ணிட்டு அப்படியே வலதுபுறமா திரும்புங்க.
இன்று கந்த சஷ்டி பெருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பஜனை நிகழ்ச்சி மற்றும் கலை நிகழ்ச்சியை கண்டு கொண்டிருக்கிறீர்கள்.
இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் பக்த ஜனங்களுக்கும் அனைவருக்கும் உங்களுக்கு ஒரு நமஸ்காரம்.
நேரலையில் பார்த்து பேராதரவு தாருங்கள்.
அப்படியே வலதுபுறமா திரும்புங்க. இந்த பூமா தேவிக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு நாம் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம்.
நல்ல கணபதியே காலமே நாம் தொழுதால் நல்ல வினையெல்லாம் மகளவே. நம்பிக்கை உண்டு நமக்கு விநாயகனா தும்பிக்கையுண்டு வந்து துணை செய்வாயே.
ஈரோடு மாவட்டம் அத்தானி கோபிசெட்டிபாளையம் இடையே உள்ள கருங்கரடு முருகன் திருக்கோவிலிருந்து நேரலையில்.
ஐயன்
தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.
அம்மா கடுமை நான் உனை கல்லவோ மாதாவோ,
அருமை நானுனை கல்லாவோ மாதாவோ.
உன்னை நான் உனை கல்லவோ மாதாவோ.
அருமை
அம்மா ஆண்டரோ எந்தன் போவே.
அம்மா கோவே கோவே.
பிள்ளையை தாயோரம் பாரம்மா,
பிள்ளையை தாய்முகம் பாரம்மா.
பிள்ளையை தாயோரம் பாரம்மா.
பெற்ற பிள்ளையை தாய்முகம் பாரம்மா.
நீயே அம்மா
அம்மா பிறந்தவன் அவரு தனி, அம்மா பிறந்தவன் அவரு தனி.
பிள்ளையை கரை கண்ணா பார்ப்பதும்,
மற்ற பிள்ளையை கரை கண்ணால் பார்த்தாலும்,
பிள்ளையை கரை கண்ணா பார்ப்பதும்,
மற்ற பிள்ளையை கரை கண்ணால் பார்த்தாலும்,
மனதுக்கும் சுகம் ஏனம்மா, மனதுக்கும் தான சுகம்.
அம்மா மனது கொண்டான சுகோயன், அம்மா மனது கொண்டான சுகோ.
கல்வியை நாடும் பிரபயம் செய்ய,
நாளும் பிரபலம் செய்ய,
கல்வியை நாடும் பிரபயம் செய்ய,
கல்வியை நாளும் பிரபலம் செய்ய.
கருணை தந்தான் அருள்வாயே. ஊர்களும் தேவங்க,
சகலமானகர் ஊழலும் தேவாங்க,
ஊர்களும் தேவங்க.
சகலமானகர் ஊழலும் தேவாங்க.
அம்மா கரைக்க வந்தவருத்தனே.
அம்மா தலைக்க வந்தவருத்தமீ, அம்மா தலைக்க வந்தவருத்தமீ.
பெருமையாய் மாறி அம்மா என் தாயே,
ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிபாளையம் அத்தானி இடையே உள்ள
பெருமையாய் மாறி அம்மா என் தாயே,
பெருமையாய் மாறி அம்மா என் தாயே.
கருங்கரடு அருள்மிகு சுயம்புலிங்கேஸ்வரர் பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் நடைபெறுகின்ற சிறப்பு பஜனை நிகழ்ச்சி மற்றும் கலை நிகழ்ச்சி.
பெருமையாய் மாறி அம்மா என் தாயே.
அம்மா
அம்மா பிறந்தவருத்தமீ, அம்மா சின்னவாரண மீதினிலேறிய.
சீக்கிரம் வந்தருள்வாயே அம்மா, சீக்கிரம் வந்தருள்வாய்.
அம்மா சீக்கிரம் வந்தருள்வாயே, அம்மா சீக்கிரம் வந்தருள்வாய்.
அருமை நான் உன்னை பல்லவோ மாறவோ
அருமை நானுரை பல்லவோ மாறவோ.
அன்பரோடு போவே அம்மா, அன்பரோடு போவே.
அம்மா ஆண்டருளந்தன் கோவே, அம்மா ஆண்டருளந்தன் கோவே. தகதிகதோ திகதிகதோ தாதாதைய தையத்தோ தை.
அதையாதானே நன்னே நன்னே நானே நானே நன்னே நன்னே நானே நன்னா.
ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா. ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா. ஐயா முக்கண்ணாயிர முத்தியானே. ஆஹா. ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா. ஐயா கத்தை காணாமாதி முன்னாடி நானே நன்னே நானே நன்னே நானே நானே நானே. ஐயா அரசாவே நாயாக தந்தாருள்வார்.
எல்லோரும் கோடி
நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
சீராகவே பொங்கி ஆளுகையா.
நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நானே.
ஐயா சொல்லும் ஐயா சுப்பிரமணிய கதையை சொல்லு குற்றமாயிரு கூடியதை பொறுப்பு.
நானே நன்னே நானே நானே நானே
ஐயா மரக்கடையில் ஆடை கோபத்தோடே அவ்வளவும் சக்கரையும் முன்னே கொண்டே.
நானே நன்னே நானே நானே நானே
ஐயா புத்தன
கைத்தட்டுங்க எல்லாரும்.
நன்றி நன்றி நன்றி.
ஈரோடு மாவட்டம் அத்தானி அருகே உள்ள கருங்கரடு எனும் திருத்தலத்திலிருந்து சிறப்பு வள்ளிக்கும்மி கலை நிகழ்ச்சி மற்றும் பஜனை நிகழ்ச்சி தற்போது நேரலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஹலோ ஹலோ, என்ன கதை வாத்தியார்? சும்மா வாங்கி தை தைன்னு போனீங்கன்னா இந்த வீட்டுல எப்படிங்க சொல்லிக் கொடுங்க.
சாமி பாட்டை நம்மளோட பாட்டை பாடிட்டு அப்புறம் வரலாறு சொல்லிட்டு ஆரம்பிச்சாருங்கிற
சரி
அந்த வகையில தான் பெண்டிங் வச்சிருக்கேன் ஐயா.
சரி சரி.
ஏன்னா இங்க வந்துங்கிற எல்லாரும் தான் முருக பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்களுக்கு எல்லாம் தெரியுவாங்க. இவங்க மாடு வந்து ஆடிட்டு போறாங்கன்னு தெரியாதுங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதனால நான் சொன்னாதான் அவங்களுக்கு எல்லாம் தெரியுங்க.
Right right right. சாமி பாட்டு ரெண்டு மூணு சபை வணக்க பாட்டு எல்லாம் முடிச்சுட்டு கதை ஆரம்பமாகறப்ப சொல்லி ஆரம்பிச்சுக்கணும்.
பாடிட்டுங்க. நான் சொல்லி
நானே நன்னை நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னை நானா ஐயா நன்னே நானே நானே நன்னே நானா ஓ நானே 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 நன்னை நானா ஐயா நானே நன்னே நானே நன்னே நானே நன்னை நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னை நானா ஐயா நன்னே நானே நானே நன்னை நானா ஓ நானே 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 நன்னை நானா ஐயா கைதனிலே சரமெடுத்து நானே கட்டி ஓ பூரணமாய் பாலெடுத்து கொடிமையில் ஆட்டம் ஐயா நன்னே நானே நானே நன்னை நானா ஓ நானே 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 நன்னை நானா ஐயா சோதிமையில் ஆனவரே சொர்ணரவி மண்டபமா வர்ணரவி மண்டபத்தில் முன்னே வந்து நின்றாயா நன்னே நானே நானே நன்னை நானா ஓ நானே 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 நன்னை நானா மாதவர்கள் தோட்டம் ஓ வேண்டும் என்று கவிகள் பாட கிருஷ்ணர்கள் ஆட்டம் ஐயா நன்னே நானே நானே நன்னை நானா ஓ நானே நானே நன்னை நானா பெண்ணே நாமணியே போட்டி செய்ய வந்தவரே வந்தவரே போட்டி செய்ய வந்தவர், போட்டி செய்ய வந்தவரே.
நானே.
மாளிகையை விட்டிறங்கி
நானே.
பக்குவமாய் நாங்கள் வர பல்வேறு துணையில்.
ஜோரா கைத்தட்டு கொடு.
இதெல்லாம் பறந்து நிகழ்ச்சி ஒழுங்குபடுத்துறதுக்குமே
ஆ சரி
சபை வணக்க பாட்டு இதெல்லாம் நடந்தது.
சரி சரி.
மேல வந்து என்ன ஆச்சுன்னா, முருகர் வந்து வள்ளிய எப்படி திருமணம் பண்றாங்கிறது இந்த வள்ளிக்குமையுடைய கதை.
ஆ ஆ ஆ சரி சரி.
அது வந்து இன்னைக்கு இந்த பாலதண்டாயுதபாணி சாமி கோயில்ல சூரசம்ஹாரத்தை முன்னிட்டு இப்படி ஒரு நிகழ்வு எங்களுக்கு அமைஞ்சிருக்குது.
ஆ ஆ சரி சரிங்க.
முருகர் எப்படின்னா மேல்லோகத்தில் இருக்கிறார்,
ஆ மேலோகத்தில் இருக்காருங்க.
மேல்லோகத்தில் இருக்கிறார்.
சரி.
வள்ளி வந்து கீழே வந்து ஒரு மானுடைய வயிற்றுல தேவேந்திரனுடைய பொண்ணு வள்ளி மானுடைய கர்ப்பத்துல வந்து கீழே பிறக்கிறான்.
ஆ ஆ சரி. ஆ ஆ சரி. பூலோகத்துல.
ஆமா, பூலோகத்துல பிறக்கிறான்.
சரி.
நம்பிராஜங்கிற ஒரு ராஜா, வேடுவ ராஜா அந்த காலத்துல
ஆ ஆ
சிறப்பான சூரசம்ஹார நிகழ்வு
அரசாட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ
நடந்து கொண்டிருக்கும் இந்த இனிய வேளையில்
அவருக்கு வந்து 7 ஆண் குழந்தை, 7 ஆண் குழந்தை.
எத்தனைங்க? ஏழு மானதான்.
ஆமா,
சரி.
கந்த சஷ்டி திருவிழாவை முன்னிட்டு
இருந்து ஒரு பெண் குழந்தை இல்லைன்னு பெரிய ஒரு ஆதங்கம்.
அது ஏழுக்கு அப்புறம் ஒரு பெண் குழந்தை வேணுங்கிறது.
ஈரோடு மாவட்டம் அத்தானி அருகே உள்ள
வேணுங்கிறதுக்கோசரம் வேண்டி
சரி
அருள்மிகு
தவமெல்லாம் பண்ணி
சரி.
சுயம்புலிங்கேஸ்வரர் பாலதண்டாயுதபாணி சுவாமி
யாகம் பண்ணி
ஆ
திருக்கோயிலில்
பல ஜோசி ஈஸியா அதெல்லாம் கேட்கறாங்க.
ஆ ஆ சரி.
ஒரு பெரியவங்க சொல்றாங்க,
சிறப்பான வள்ளிக்கும்மி கலை நிகழ்ச்சி மற்றும் பஜனை
ஆ
முனிவர் இவங்கெல்லாம்
நிகழ்ச்சி நடைபெற்று வந்து இருக்கிறது.
ஆ ஆ சரி.
நீங்க போய் இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆ சரி.
இந்த பெண் குழந்தை இல்லைங்கிற ஒரு ஆதங்கத்துல நம்பிராஜன் நங்கை மோடியும் அந்த வேண்டுறாங்க.
ஆ ஆ
அந்த பாடலை இப்போது வரும் பாடலே காண்போமாக.
சரி சரி சரி.
தன்னே நானே நானே
ஓ நானே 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 ஓ நானே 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 ஐயா என்ன செய்தோமே கண்ணி மகளே, எனக்கு என்ன நோயான குழந்தை இல்லை என்றுமே. ஆமா ஐயா என்ன துயரமாய் அவள் சிந்தை நொந்தோமே, அவள் ஏற்றி விளையாட குழந்தை இல்லை என்றுமே. ஐயா கண்ணல் மொழிகளே அவள் காதவதிகளே, அவள் காதலாலே
ஒரு நம்பிராஜனுடைய ஆளுகள்லாம் பள்ளிக்கிழங்கு தோன்றுக்காக வனத்தார் போறாங்க.
சரி. ஆ ஆ சரி.
அப்பொழுது ஒரு பெண் குழந்தையை பார்க்கிறாங்க.
ஆ
ஆமா, அப்ப அங்கெல்லாம்
சரி. புரியல.
குடியில பெண் குழந்தை இருக்கு, பள்ளி இருக்கு.
சரி சரி. ஆ
இவங்கெல்லாம் இந்த தோழிமார்கள்லாம் ராஜனுடைய ஆளுகள்லாம் வள்ளிக்கிழங்கு தோன்றுக்காக வனத்துக்கு போறாங்க.
சரி. ஆ
அந்த பாடலை வருகின்ற பாடலை காண்போம்.
சரி.
தானன்னே நானன்னே நானே நன்னே
நானே நானே நன்னோ தன்னண்ணா. நானே நானே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னோ தன்னண்ணா. நானே நானே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னோ தன்னண்ணா. நானே நானே நன்னே குழந்தை பெருமையா இல்லை என்றோ.